அனைவருக்கும் வணக்கம். Welcome to GK investment idea channel. நீங்கள் நம்ம பார்க்க போகிற கம்பெனி பேர் வந்து Bambino Agro Industries Limited. இந்த கம்பெனியை பற்றி நம்ம ஏன் இன்றைக்கி பார்க்குறோம் அப்படின்னா, இந்த கம்பெனி ஒரு ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுறதுக்கான தரமான கம்பெனி. அதை தான் இன்றைக்கி உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த கம்பெனி பற்றின ஃபண்டமெண்டல்ஸ், இந்த கம்பெனி பற்றின அனாலிசிஸ், இந்த கம்பெனி பற்றின பிஸ்னஸ், இந்த கம்பெனி பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குற எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கம்பெனி 1982 பாம்பினோ அக்ரோ இண்டஸ்ட்ரீஸ்ன்ற பேரில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபுட் ப்ராடக்ட்லாம் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி அதை வந்து செல் பண்ணுறாங்க. அதை வந்து செல் வந்து இந்தியாவிலையும் பண்ணுறாங்க, ப்ளஸ் அதை இல்லாமல் பல நாடுகளுக்கு வந்து ஏற்றுமதியும் பண்ணுறாங்க. இந்த கம்பெனியோட ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னாக்க தெலுங்கானாவில் செகந்திராபாத்தில் இருக்குது. இந்த கம்பெனியோட மேனுஃபேக்சரிங் லொக்கேஷன் எங்கெங்கே இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னாக்க பிபி நகர் ஆந்திரா பிரதேசம், கூர்கான் ஹரியானா, இந்தூர் மத்திய பிரதேசம், பண்டாரா மகாராஷ்டிரா, ஓக்லா டெல்லி. ஸோ இத்தனை பிளேசஸில் வந்து இவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணுற பிளான் வச்சு மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுல பார்த்தோம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு 1,41,310 மெட்ரிக் டன் மேனுஃபேக்சரிங் பண்ணுற அளவுக்கு இவங்களோட கெப்பாசிட்டி வச்சுருக்காங்க உங்கள் பிளானில். இந்த பாம்பினோ அக்ரோ இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட் வந்து இவங்களோட பிராண்ட் நேம் என்ன வச்சிருக்காங்கன்னா BAILன்ற ஷார்ட் ஃபார்மில் இவங்க பிராண்ட் நேமை கிரியேட் பண்ணியிருக்காங்க. இந்த பிராண்ட் நேமில் தான் இவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணுற ப்ராடக்ட் எல்லாத்தையுமே இந்தியாவில் செல் பண்ணிட்டு ப்ளஸ் அதை இல்லாமல் எக்ஸ்போர்ட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களோட ப்ராடக்ட் பார்த்தோம்னா மொத்தம் 74 ப்ராடக்ட் இருக்குது. அதில் ஒரு சில ப்ராடக்ட்டை நம்ம பார்ப்போம். இப்போ இவங்க பண்ணுறது வந்து ஸ்பக்கட்டி, மக்ரோனி, இன்ஸ்டன்ட் பாஸ்தா, அடுத்து instant soup, breakfast mixes, kheer, sweet mixes, namkeens, spices, sweets, soya, hing இது போன்ற ப்ராடக்ட்டும் வந்து இவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. ஸோ இந்த கம்பெனி இவ்வளோ ப்ராடக்ட்டையும் இவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணிவிட்டு எந்தெந்த நாடுகளுக்கெல்லாம் அவங்க வந்து ஏற்றுமதி பண்ணுறாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னாக்க USA, Canada, UK, Israel, UAE, Saudi Arabia, Oman, Bahrain, Kuwait, Qatar, Kenya, Seychelles, Mauritius, Nepal, Sri Lanka, Bangladesh, Hong Kong, Taiwan, Singapore, Malaysia, Brunei, Philippines, Indonesia, Cambodia, Japan, Australia மற்றும் நியூசிலாந்து. ஸோ இந்த கம்பெனி ஒரு நல்ல தரமான கம்பெனி தான். இது ஒரு FMCG செக்டாரில் இது ஒரு நல்ல கம்பெனியாக தான் இருக்குது. இது ஒரு ஏன்னா இந்த கம்பெனிலாம் வந்து ஒரு இன்ஸ்டன்ட் ஃபுட்டு ரெடி பண்ணுறதுனால இப்போது வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லாம் போயிட்டோம் அப்படின்னா அங்கெல்லாம் வந்து இன்ஸ்டன்ட் ஃபுட்டு தான் இருக்கும், ரெடிமேட் ஃபுட்டு தான் அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம இந்தியாவில் மாதிரி வந்து சமைச்சு அப்பப்போ சாப்பிட்ற மாதிரிலாம் இருக்காது. ஸோ அங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ரெடிமேட் ஃபுட்டுக்கு வந்து ரொம்ப அவைலபிள் இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து நல்ல பிஸ்னஸ் நல்லா சேல் ஆகிட்டு இருக்குது. இந்த கம்பெனியோட ஃபண்டமெண்டல்ஸ் வைஸ் பார்க்கும்போது எல்லாமே நல்லா தான் இருக்குது. இந்த கம்பெனியோட பிஸ்னஸும் தரமாக இருக்குது. இந்த கம்பெனியோட ஃபண்டமெண்டல்ஸ் பார்ப்போம். மார்க்கெட் கேபிட்டல் 305 கோடியாக இருக்குது. கரண்ட் ப்ரைஸ் 381 ரூபாய் இருக்குது. 52 ரூபா ஹை ப்ரைஸ் 470 ரூபா, 52 ரூபா லோ ப்ரைஸ் 290 ரூபா.
ஸ்டாக் பிஇ பார்த்தோம்னா 30.5 இருக்குது. புக் வேல்யூ 125, டிவிடெண்ட் ஈல்டு 0.43% இருக்குது. ROCE 13.1% இருக்குது. ROE 12.4% இருக்குது. ஃபேஸ் வேல்யூ 10, EPS 12.5, interest PE 33.6 இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூ 196, டெப்ட் பார்த்தோம்னா 79.1 இருக்குது. அதாவது 79 கோடி இந்த கம்பெனிக்கு கடன் இருக்குது. சேல்ஸ் பார்த்தோம்னா லாஸ்ட் இயர்லேருந்து 341 கோடி சேல்ஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் பார்த்தோம்னா ஒரு 10 கோடி கிடச்சிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 8.07% இருக்குது. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தோம் அப்படின்னா 75% ப்ரொமோட்டர் ஹோல்டிங் இருக்குது. FI holding 0, DI holding 0, 25% வந்து பப்ளிக் தான் ஹோல்டு பண்ணியிருக்காங்க. இந்த கம்பெனியோட ஆல் டைம் ஹை ப்ரைஸ் பார்த்தோம்னா 470 ரூபா, ஆல் டைம் லோ ப்ரைஸ் பார்த்தோம்னா 7 ரூபா 72 காசாக இருக்குது. அடுத்து இந்த கம்பெனியோட பேர் கம்பேரிசன் பார்ப்போம். இந்த கம்பெனியோட பேர் கம்பேரிசன் பார்த்தோம் அப்படின்னா முதல்ல இருக்குது வருண் பெவரேஜஸ், ரெண்டாவது ஹட்சன் அக்ரோ, மூணாவது பிகாஜி ஃபுட்ஸ், நாலாவது LT foods, அஞ்சாவது ஜைடஸ் வெல்னஸ், ஆறாவது மிஸ்டர்ஸ் பெக்டார்ஸ், ஏழாவது அவந்தி ஃபீட்ஸ், எட்டாவது Bambino Agro Industries Limited. இந்த கம்பெனி வந்து எட்டாவது இடத்துல இருக்காங்க. அடுத்து இந்த கம்பெனியோட குவார்டர்லி ரிசல்ட் பார்ப்போம். கடந்த செப்டம்பர் 2024 படி பார்த்தோம் அப்படின்னா சேல்ஸ் வந்து 108.19 கோடியாக இருக்குது. எக்ஸ்பென்சஸ் 98.69 கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பார்த்தோம்னா 9.50வாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 8.78%ஆக இருக்குது. அதர் இன்கம் 0.34 கோடியாக இருக்குது. இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம்னா 2.20 கோடியாக இருக்குது. டிப்ரிசியேஷன் 1.30 கோடியாக இருக்குது. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தோம்னா ஒரு 6.34 கோடி கிடச்சிருக்கு. கிட்டத்தட்ட 6 கோடி 34 லட்சம் வந்து ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸில் வந்து உங்களுக்கு ப்ராஃபிட்டாக கிடச்சிருக்கு. டேக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 42.74% இருக்குது. நெட் ப்ராஃபிட்டாக பார்த்தோம்னா ஒரு 3 கோடி 64 லட்சம் வந்து நெட் ப்ராஃபிட்டாக கிடச்சிருக்கு. ஸோ செப்டம்பர் 2024 படி பார்த்தோம்னா EPS வந்து 4.55 இருக்குது இந்த பங்குக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பார்ப்போம். அதாவது year on year profit and loss. கடந்த மார்ச் 2024 படி பார்த்தோம் அப்படின்னாக்க சேல்ஸ் வந்து 332 கோடியாக இருக்குது. எக்ஸ்பென்சஸ் 305 கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் 27 கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜில் பார்த்தோம்னா 8% இருக்குது. அதர் இன்கம் 0, இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம்னா 8 கோடி, டிப்ரிசியேஷன் பார்த்தோம்னா 5 கோடியாக இருக்குது. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தோம்னா 15 கோடியாக இருக்குது. நெட் டேக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா ஒரு 25% உங்களுக்கு டேக்ஸ் பர்சன்டேஜ் இருந்திருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா ஒரு 11 கோடி கிடச்சிருக்குது. ஸோ மார்ச் 2024 படி பார்த்தோம்னா EPS வந்து இந்த பங்குக்கு 13.65 இருந்திருக்கு. டிவிடெண்ட் பே அவுட் பார்த்தோம்னா 12% இருக்குது. ஸோ 2025 வர ரிசல்ட்டில் பார்த்தோம்னா இவங்களோட சேல்ஸ் வந்து ஒரு 341 கோடியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பென்சஸ் 313 கோடியாக இருக்கிறது வாய்ப்புகள் இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பார்த்தோம்னா ஒரு 28 கோடி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நெட் ப்ராஃபிட்டாக பார்த்தோம்னா ஒரு 10 கோடி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ பார்ப்போம், அது ரிசல்ட் வரும்போது நமக்கு தெரியும் உங்களோட பிஸ்னஸ் எந்த லெவலில் இருந்திருக்கு, எந்த அளவுக்கு சேல்ஸ் ஆயிருக்கு, எந்த அளவுக்கு வந்து உங்களோட ப்ராஃபிட் கிடச்சிருக்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்து இந்த கம்பெனியோட பேலன்ஸ் ஷீட் பார்ப்போம்.
கடந்த செப்டம்பர் 2024 எப்படி பார்த்தோம் அப்படின்னாக்க ஈக்விட்டி கேபிட்டல் 8 கோடியாக இருக்குது, ரிசர்வ்ஸ் 92 கோடியாக இருக்குது, பாரோயிங்ஸ் 79 கோடியாக இருக்குது, அதர் லயபிலிட்டிஸ் 42 கோடியாக இருக்குது. டோட்டல் லயபிலிட்டிஸ் பார்த்தோம்னா 221 கோடியாக இருக்குது, ஃபிக்ஸட் அசெட் 84 கோடி, CWIP 15 கோடியாக இருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் 2 கோடியாக இருக்குது, அதர் அசெட்ஸ் 120 கோடி, டோட்டல் அசெட்ஸ் பார்த்தோம்னா 221 கோடியாக இருக்குது. ஸோ இந்த கம்பெனி கிட்டத்தட்ட டோட்டல் அசெட்ஸாக ஒரு 220 கோடி வச்சிருக்காங்க. அடுத்து இந்த பங்கோட கேஷ் ஃப்ளோஸ் பார்ப்போம். கேஷ் ஃப்ளோ பார்த்தோம்னா மார்ச் 2024 எப்படி பார்த்தோம் அப்படின்னாக்க -3 கோடியாக இருக்குது. கேஷ் ஃப்ரம் ஆப்ரேட்டிங் ஆக்டிவிட்டி 26 கோடியாக இருந்திருக்கு. Cash from investing activity -9 கோடியாக இருந்திருக்கு. Cash from financing activity -20 கோடி. ஸோ ஓவரால் பார்த்தோம்னா நெட் கேஷ் ஃப்ளோ வந்து -3 கோடியாக இருந்திருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ஸ் பார்ப்போம். செப்டம்பர் 2024 எப்படி பார்த்தோம் அப்படின்னா ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து 74.96% இருந்திருக்கு. பப்ளிக் கிட்ட 25.03% இருந்திருக்கு. So number of share holders பார்த்தோம்னா 7451 ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க இந்த கம்பெனிக்கு. ஸோ கிட்டத்தட்ட 2021 டிசம்பர்லேருந்து பார்த்தோம் அப்படின்னாக்க அவங்களோட ப்ரொமோட்டர் ஹோல்டிங்கில் எந்த ஒரு சேஞ்சஸுமே கிடையாது. 74.96% வந்து இன்ன வரைக்கும் மெயின்டைன் பண்ணிருக்காங்க. 2021லேருந்து 2024 செப்டம்பர் வரைக்கும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கம்பெனி இன்வெஸ்டர் சைடில் பார்க்கும்போது கம்பெனி ஒரு நல்ல கம்பெனியாகவே தான் தெரிகிறது. ஏன்னா அவங்களோட ப்ரொமோட்டர் வந்து எனக்கு பணம் வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஸ்டாக்கை விற்கிறேன், ஸ்டாக்கை வந்து பிளட்ஜ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு இதுலையும் இறங்காமல் அவங்களோட பிஸ்னஸை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட டிவிடெண்ட் ஹிஸ்ட்ரி பார்ப்போம். இந்த கம்பெனியில் ஸ்பிளிட்டு, போனஸு, ரைட்ஸ் இஷ்யூ இது மாதிரி எதுவுமே நடக்கலை. இந்த கம்பெனியில் ஒன்லி டிவிடெண்ட் மட்டும் கொடுத்துட்டு இருந்தாங்க. இவங்க வந்து கான்ஸ்டண்ட்டாக கொடுத்துட்ருக்காங்க. எவ்ரி இயர் வந்து 150 ருபீஸ் வந்து டிவிடெண்டாக கொடுத்துட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா 2012ல் 1 ரூபா 50 பைசா டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்து 2013ல் 1 ரூபா 50 காசு, 2014ல் 1 ரூபா 50 காசு, 2015ல் வந்து 75 காசு தான் கொடுத்துருக்காங்க. 16ல் 1 ரூபா 60 காசு, 17ல் 1 ரூபா 60 காசு, 18லையும் 1 ரூபா 60 காசு. அது வந்து பார்த்தோம்னா 1 ரூபா 60 காசு வந்து அன்டில் now வரைக்கும் கொடுத்துருக்காங்க. 2024 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இப்போ 2024க்கு வந்து டிசம்பர் 19ஆம் தேதி வந்து 1 ரூபா 60 காசு டிவிடெண்ட் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதோட ரெக்கார்ட் டேட் வந்து டிசம்பர் 19, 2024. அடுத்து நம்ம இந்த கம்பெனியோட ட்ரெண்ட் ரிப்போர்ட் பார்ப்போம். கடந்த ஒரு 10 வருஷத்துக்கான ட்ரெண்ட் ரிப்போர்ட் பார்ப்போம். 10 வருஷத்தில் பார்த்தோம் அப்படின்னா 2014 டிசம்பர் 12ஆம் தேதி 131 ரூபாயில் சேலாகி இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்க ஒரு சின்ன இறக்கத்தை கொடுத்து 2015 பார்த்தோம்னா 96 ரூபாய் வரைக்கும் இறங்கி இருந்திருக்கு. அப்புறம் ஒரு சின்ன ஏற்றம், அப்புறம் சின்ன இறக்கமாக போயிட்டு 2017 ஜனவரி மாதம் பார்த்தோம்னா 310 ரூபா வரைக்கும் போயிட்டு அப்புறம் இறக்கமாயிருக்கு. அப்புறம் மீண்டும் பார்த்தோம்னா 2018 ஒரு 290 ரூபா வரைக்கும் போயிருக்கு. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக இறங்க ஆரம்பிச்சது. அப்புறம் கோவிட் வந்துருச்சு. கோவிட் டைமில் பார்த்தோம்னா ஒரு 85 ரூபா ரேஞ்சுக்கு வந்து இறங்கிட்டு பிப்ரவரி 2020க்கு அப்புறமா வந்து கொஞ்சம் கொஞ்சம் சேல் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. 2020 டிசம்பர்லாம் பார்த்தோம்னா 238 ரூபாய்க்கு ரீச் ஆகிட்டு அப்புறம் சின்ன பிரேக் அவுட்டு, அப்புறம் பார்த்தோம்னா மீண்டும் வந்து 380 ரூபா வரைக்கும் போயிருக்கு ஜூலை 2021. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அப்படியே சின்ன சின்ன இறக்கம் ஏற்றத்துல தான் போயிட்டு இருக்கு. ஆல் டைம் ஹை ப்ரைஸாக பார்த்தோம்னா ஒரு 435 ரூபா ரேஞ்சு வரைக்கும் போயிருக்குது. பட் ஆனால் டக்குன்னு வந்து ஒரு 50% அடிச்சது, 100% அடிச்சதுங்கிற மாதிரிலாம் இல்லாமல் கம்பெனி வந்து நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி பங்கை நம்ம செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஒரு ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுறதுக்கான ஒரு தரமான பங்குன்னு சொல்லலாம் அந்த பங்கெல்லாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த பங்கில் வந்து இப்போ நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 10 ஸ்டாக் 20 ஸ்டாக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வைக்கிறோம். ஒரு 25,000 30,000 இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோன்னா ஒரு வித்தின் 3 months or 4 months or 5 மந்த்ஸுக்குள்ளே நமக்கு ஒரு 20 to 40% வரைக்கும் நம்ம ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுறது எப்படி பண்ணணும்னா, பல்காக நான் ப்ராஃபிட் பார்க்கணும்னு நினச்சாலும் பண்ண முடியாது. ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டை கம்பேர் பண்ணும்போது வருஷத்துக்கு 7% தராங்கன்னா நம்ம வருஷத்துக்கு 25% எடுத்தாலே ஒரு நல்ல ப்ராஃபிட் தான். ஸோ ஒரு அமௌண்ட்டை நம்ம வச்சுக்கிட்டு 25% எவ்ரி இயர் நம்ம எடுத்தோம்னா நம்ம நினைக்கிற அமௌண்ட் வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு வழியாக இருக்கும். ஸோ ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு இந்த பங்கை வந்து கன்சிடர் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச செபி ரிஜிஸ்டர் அட்வைசரை கேட்டுக்கிட்டு நீங்களும் சொந்த முயற்சியில் ரிவ்யூ பண்ணி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் இதை பண்ணலாமா வேண்டாமான்னு பாருங்கள். ஸோ அடுத்து இந்த கம்பெனி இன்னும் கொஞ்சம் ஏறத்தான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு 410 420 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பார்ப்போம் எப்படி ஏறுதா இறங்குதான்றதை பார்ப்போம். ஸோ யாராவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச செபி ரிஜிஸ்டர் அட்வைசரை கேட்டுக்கிட்டு வாங்கலாமா வேண்டாமன்றது முடிவெடுங்க. நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இது எல்லாமே எஜுகேஷனல் அண்ட் இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலை பார்க்குற எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். இந்த பங்கை பற்றின கருத்துக்களை நம்ம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.